மீ என்ன பண்ண இருக்கு?
என்ன பண்ணுற?
காலைல அஞ்சு மணிக்கு உக்காந்துச்சுங்க, இன்ன வரைக்கும் உடச்சிக்கின்னு இருக்குது. மழை வருதே, சரி இந்த மண் இல்லை வீட்டில் ரப்பீஸு, அதனால் சரி இந்த கல்லையாச்சும் உடச்சி அணைச்சி விடலாம் வாழை மரத்துக்குன்னு பார்த்தா இந்த அம்மா காலைல அஞ்சு மணிக்கு ஓட உடைக்க ஆரம்பிச்சுது.
ம் இன்னும் பார்த்தா
இப்போ வரைக்குமே இவ்வளோ தான் உடச்சி வச்சுக்குது. என்னான்னு கேளுங்க.
ஆக்சுவலாக என்னென்னா வாழைச்செடி வந்து சாயுது மண் இல்லாமல்.
திடீர் திடீர்னு சாயுதான் உடையுதான்.
அதெல்லாம் வந்து புயல் வரப்போதில் காற்று அடிக்குதுல்ல, அப்போ அதுக்கு மண் அணைச்சி விடணும்.
ஆ
மண் இல்லை.
ஆமாம்.
சரி, அது வ இவ்வளோ தூரம் வளர்த்துட்டு சாஞ்சதுன்னா மனசுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்.
ம் கண்டிப்பாக.
அதில் வேர் எல்லாம் வெளில வந்திருக்கு செடியில்.
சின்ன நம்ம புள்ள மாதிரி பாருங்க, செல்ல குட்டிங்க.
அதனால தான் சரி இங்கே இந்த இந்த செங்கெல்லாம் சும்மா தானே கிடக்குது, அதனால் இதையாச்சும் வேலையை பார்ப்போம்னு பார்த்துட்டு
ம் அடித்து உட நொறுக்கு. நீ கையை தூக்கி இப்படி நசுக்குனாலே நசுங்கிடுமே கல்.
இந்த நெக்கெல்லாம் தான் பேசுறதுனால எனக்கு கடுப்பாயிடுவேன் நான்.
ஏன் கையில் கீழே அடிச்சிக்க போகிற சுற்றி எடுத்து அப்புறம் நான் அடித்தேன்னு சொல்லிவிடுவேன் எல்லாருக்கிட்டையும்.
வேறு கண்டிப்பாக நீ தான் அடிச்ச சொல்லுவேன், மாற்று கருத்தே கிடையாது.
ஏன் எதுக்கு அப்படி சொல்கிற?
அப்போ
நான் அந்த மாதிரி செய்வேனா?
அப்போ நீ தானே சொன்ன அடிச்சுக்கோ.
நீ அடிக்கிறது அப்படி இருக்குது, கேமராவில் பார்க்குறப்போ அவ்வளோ ஃபோர்ஸாக அடிக்கிற.
ம் சரி, கொஞ்சம் நவுந்து நில்லுக்கோ, மேலே படப்போகுது.
என் மேலே படாது.
நான் எடுத்துக்கிறேன் எடுத்துக்கிறேன் நான் எடுத்துக்கிறேன். நீங்கள் நீங்கள் சொல்லுங்கள், என்ன பண்ணுறது இப்படிலாம் உங்கள் லைஃப்பை பா.
மண் இல்லைங்க வீட்டில். ரப்பீஸ் மண் அடிச்சிருக்கணும் வீட்டில். சந்தில் ஒரு லோடு அடித்தா தான் கரெக்டாக இருக்கும். ரொம்ப டவுனாக இருக்குது. இங்கேருந்து பாருங்கள் நல்லா தெரியுது.
ஒரு லோடு இல்லை, நாலு லோடு அடிக்கணும், பத்தாது.
நான் ரெண்டு லோடாச்சும் அடிக்கணும் குறைஞ்சது. ரெண்டு லோடு அடித்தா கரெக்டாக இருக்கும்.
காற்று எப்படி அடிக்குது பாருங்க, மரத்தில் காற்று
பனியனெல்லாம் கீழே விழுந்துருச்சு கொடியிலேருந்து, அவ்வளோ காற்றடிக்குது.
அவ்வளோ காற்று அடிக்குது. காற்று மேலே காற்று கீழே மாதிரி வீட்டை சுற்றி சுற்றி வளைச்சு வளைச்சு அடிக்குது காற்று.
ம் எப்படி இன்னைக்கு முடிச்சிடுவியா இந்த வேலையை?
தெரியலையப்பா, எனக்கு இதெல்லாம் பழக்கம் இல்லாத வேலையப்பா, என்ன பண்ணுறது?
ம்
ஏதாவது வீட்டுக்காக செய்வேன்.
ஐயோ ரெண்டு பனியனும் வந்துச்சு.
இப்போ எடு, போடு போடு போடு.
சரி நான் போய் எடுக்கிறேன்.
ம் ஐயோ
எதுவும் இருக்காது. பாருங்க சுமி மேடம் என்ன பண்ணுதுன்ட்டு கல் அடிக்க வைக்குது. போதும் இப்படியே வை. ஆ ஆ அப்படி வை.
இல்லையா
ம் அதே தான்
கொசு புடுங்கு.
புடுங்கத்தான்.
அம்மா ஏதோ சவுண்டு கேட்குதுறப்பா அதில்.
என்ன சவுண்டு கேட்குது?
அங்கே ஏதோ கேட்டு சரசரன்னு.
அது ஒன்றும் இல்லை, ஓனானா இருக்கும். ஐயோ எப்பா எவனா ஒரு பதற பதறு.
ஆ பயமாக இருக்குல்ல.
இந்த பாருங்க எவ்வளோ கொசு கொசு மேயுது பாருங்க.
அங்கே தாங்க அவ்வளோ பெரிய பாம்பு பார்த்தேன். சும்மா பயம் வராது.
வேப்ப மரம் இந்த பக்கம் எடுத்து.
வேறு ஓசு இருக்குல்ல, இந்த ஓசை பார்த்தாலே பயமாக இருக்கு.
ம்
ஒரு ஓசு இருக்கா அது?
சரி அது இருக்கட்டும். அந்த வேப்ப மரத்தை எடுத்து இப்படி விட்டுரு.
ஆ
அந்த ஆ
எது இதையா? அது வளர்த்துமே அப்படி தான். ஏன் என்ன அப்புறம் இப்போ எதுக்கு அத்தை போட்டு இழுப்பானே? அது உள்ளே போக பயமாக இருக்குன்னு திருத்தி நான் அங்கேயே கோத்து விட்றேன், நீ போ. என்ன நான் போக மாட்டேன்னா ஒரு நான் அதை போய் எடுத்துன்னு வரேன் கல்.
அந்த பக்கம் தண்ணி மண்ணை கரைச்சி எடுத்துன்னு போயிட்டு தான் இருக்க இருக்க பள்ளமாயிடுதுங்க. அதனால தான் இந்த இடத்துல சுமி தள்ளின்னு இருக்குது, வேலிக்கு மண்ணை கல் கொட்டின்னு இருக்கு.
கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணலாம், இருக்கிற மண்ணையாச்சும் காப்பாற்றணும்.
ஆமாம், இல்லைன்னா மொத்தமாக போயிடுச்சுன்னா இங்கே பள்ளமாயிடும் நம்ம வீட்டு சைடு. சரி ஓகேங்க, இதெல்லாம் சரி பண்ணிவிட்டு உங்களுக்கு மீண்டும் நான் சொல்லுகிறேன் அடுத்த வீடியோவில்.
என்ன பண்ணுறது, அப்புறம் பார்க்கலாம். ஆமாம், ஒரு அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
பாய், டேக் கேர். எப்பயும் எப்படியும் இந்த சைடு எடுக்க எடுக்க வந்துக்கின்னு தான் இருக்கும்.
அப்டேட் வந்துகிட்டே இருக்கும்.
ஏன்னா ஃபுல்லாக பாறை இல்லையா, வேலை நிறையா இருக்குது வீட்டில்.
வேலை இருக்குது நிறைய
ரப்பீஸ் கொட்டணும், மெயின் பிரச்சனை அதான் இருக்கிறதுல. இங்கே தான் போர் போட்டாகணும் இந்த கல்லில்.
ம்
இந்த இடத்துல போர் போட்டால் தான் சரியாக இருக்கும்.
போடணும் போடணும்.
சுமி பாருங்கள், தூக்க முடியாமல் தூக்கின்னு வருது ஒரு பாண்டு மண்ணா. கொட்டுங்க, நடுவில் கொட்டுங்க.
நீ கட்டுவா ரெடி?
ஆ கொட்டு, கோபுரம் மாதிரி கொட்டு நடுவில்.
இது
அப்போ தான் செடிக்கு தண்ணி ஊற்றினா அப்படின்னு நிற்கும்.
ஓகே, அதை ரவுண்டு பண்ணிடணும்ல.
ம் அவ்வளோதான். மண் இல்லாததுக்கு இப்படி கொட்டுறதா இருக்குது, வேறு என்ன பண்ணுறது?
ஒரே சைடு போட்டு சாயாதா டாடி?
ஏன் புயல் வேறு வருதுன்னு இருக்காங்களே.
டாடி இப்படி சாயாதா?
ஆமாம், அந்த சைடு தான் மெயினாக போடணும் கொஞ்சம்.
இப்போ என்ன அள்ள வரணும்ல?
ஆமாம், ஓட கல் இதை இப்படி மட் மட்டம் பண்ணியாச்சு, போதும். அப்படி இருந்தாக்கா இந்த
செங்கல்லே இல்லை இதில். ஆமாம்,
ஆ
பவுடர் அக்கா செங்கல்லே இல்லையாம்மா?
சுமியோடைய படைப்பு வாழைக்கன்று. இங்கே பாருங்கள், இந்த அம்மா பாருங்கள், அங்கே போய் சைட்டு வச்சுன்னு இருக்கிறதே வேலை. ஓட்டா சொன்னோன்னே ஃபுல்லாக அணைச்சி விடணும். புயல் வந்தால் கூட அப்போ தான் சாயாது. பார்ப்போம். வேலையை பாருங்கள், அம்மாவுக்கு அமாவாசை கும்பிட வந்துடுச்சு பாருங்கள். சுமி தாளம் தட்ட உக்காந்துருச்சு. சுமிக்கு இதே வேலைங்க, ஏதாவது ஒன்று நோண்டிக்கினே இருக்கணும், தட்டிக்கினே இருக்கணும், இல்லை கிள்ளிக்கினே இருக்கணும்.
ஆமாம் ஆமாம்
இதே வேலை தான் சுமிக்கு.
ஆமாம், நான் பார்த்தேன் இதே வேலை.
பார்த்து தானே இருக்கேன், எல்லோரும் பார்த்து தானே இருக்காங்க. நீங்களும் கொஞ்சம் பாருங்கள். பசி வந்துச்சு, அட்லீஸ்ட் ஒரு டீயாச்சும் குடிக்கலான்னு பார்த்தா இந்த சுமி மேடம் வர மாதிரி தெரில. தாளம் தட்டுறதுக்கு தலையாக கிடச்சிதுன்ற மாதிரி அந்த கல்லை போட்டு உடச்சின்னு இருக்கு அந்த பாறை. திட்ட போதும் அந்த பாறை பார்த்துக்கோங்க சுமி.
ஆமாம், அங்கே டிவி ஓடுது டாடி.
செம்ம பவருங்க. ஓங்கி அடித்தா ஒன்றரை டன் வெயிட்டுன்றாங்களே, அந்த மாதிரி ரெண்டரை டன் வெயிட்டுங்க சுமி அடித்தா.
எதுக்கு? ஆமாம் ஆமாம்,
பாருங்கள், எல்லா கல்லும் பவுட்ரு ஆகிடுது. சுற்றி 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 ஒளியே தேவையில்லைங்க, சுமியோட கை போதுங்க,
நான் அடித்தா இல்லை யார் அடித்தாலும் பவுடர் தான் ஆகும். ஆமாம் ஆமாம்,
எல்லாம் பவுட்ரு பரவசமாயிடும்.
எல்லாம் பவுடர் பாரு. செங்கல் எடுத்துமா அங்கே வச்சுருக்கேன். ஒரு கல் இங்கேருந்து தான் உடைக்கிறதுக்கு பவுடர்.
சரி, இந்த பக்கம் பாரு.
பாருங்க, யார் யார் வீடியோ பார்க்குறீங்களோ அவங்க மண்டையை உடைக்குமா.
ஐயோ அப்படின்னா சொல்லுவேனா?
அப்படி தான் சொல்லிச்சு. இப்போ அந்த கல்லோட ஃபீலிங்கை நினச்சி பாருங்க.
ஏன்டா அப்படி கோத்து விட்ற?
ஐயோ எம்மா வலிக்குதே வலிக்குதே வலிக்குதேன்னு எப்படி கதறி இருக்கும்.
ஏன்டா நான் கல்யாணம் அடித்தேன், நான் அடித்தது செங்கல் தான், கல் அடிக்கவே இல்லை.
நீ செங்கல் அடிச்சியோ இல்லை சுத்தியை தூக்கி அந்த அந்த கல்லோட தலையை அடிச்சியோ, ஆனால் அதுக்கு பயங்கரமாக வலிச்சிருக்கோம்ல.
ஆ ஒரு என் கையே வலிக்குது.
இந்த கேப்பில் பாருங்கள், நம்ம செல்ல குட்டிங்கெல்லாம் மங்கி வருதான்னு பார்த்துன்னு இருக்கு.
ஏய் பப்பாளி செடி வேறு தானே இது
கொட்டு உள்ளே ஏற்றுற மாதிரி கொட்டு போடு. ம் ஆ எல்லாத்தையும் கொட்டிட்டியே. ஐயோ சரி விடு.
வேற அங்கே போடலாம் இல்லையா?
ஆ பப்பாளி மரத்தை கேட்டியே.
இந்த வெடக்கார అక్కడ నుంచి
சரி அங்கே இருக்கிற மண்ணையை தள்ளி விடு. அது கடை. ஆ.
అది అది ఎన్ని చూస్తాను ఊరికే.